கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஆசா இந்த வார்த்தைகளையும் தீர்க்கதரிசியாகிய ஓதேதின் தீர்க்க தரிசனத்தையும் கேட்டபோது அவன் திடன் கொண்டு அருவருப்புகளை யூதா பென்யமீன் தேசம் அனைத்திலும் எப்ராயிமின் மலை தேசத்தில் தான் பிடித்த பட்டணங்களிலும் இருந்து அகற்றி கர்த்தருடைய மண்டபத்தின் முன்னிருக்கிற கர்த்தருடைய பலிபீடத்தை புதுப்பித்தான். எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். எதெதெல்லாம் பாழடைந்திருக்கிறதோ, எது எதையெல்லாம் தகர்க்கப்பட்ட நிலையில் இருக்கிறதோ அதை எல்லாம் நீங்கள் புதுப்பிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதிலும் விசேஷமாய் ஆண்டவருக்கும் உங்களுக்கும் உள்ள உறவில் எந்தெந்த காரியங்கள் இன்றைக்கு இல்லாமல் இருக்கிறதோ அதெல்லாம் மீண்டும் வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். உதாரணத்திற்கு, நீங்கள் இதற்கு முன்பெல்லாம் அதிகாலை ஜெபம் செய்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு சில சூழ்நிலையினால் எழும்ப முடியாமல் நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், கொஞ்ச நேரமாயிருந்தாலும் பரவாயில்லை, அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கிற பழக்கத்தை மீண்டுமாய் புதுப்பி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு சில நாட்களுக்கு முன்பெல்லாம் மணிக்கணக்காய் ஆண்டவருடைய வேதத்தை வாசித்தீர்கள், ஆண்டவருடைய புத்தகங்களை வாசித்தீர்கள். ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு வேதத்தை வாசிக்க நேரமில்லாத அளவிற்கு ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய வேலை முக்கியம்தான், உன்னுடைய வீட்டு காரியங்கள் முக்கியம்தான், ஆனாலும் மீண்டுமாய் என் வேதத்துக்கு உன்னுடைய நேரத்தை ஒதுக்கு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ அந்த காரியங்களை புதுப்பி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதுப்பித்தலை விரும்புகிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அன்றைக்கு ஆசா தான் எந்தெந்த பட்டணத்தை ஆட்சி செய்தானோ, தான் எந்தெந்த பட்டணத்தை பிடித்திருந்தானோ அந்த பட்டணத்தை எல்லாம் அவன் புதுப்பிக்கிறதை பார்க்கிறோம். எப்பொழுது அவன் புதுப்பித்தான் தெரியுமா? ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது. இப்பொழுதாவது நாம் நினைத்தால் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும்படியாய் வேத புத்தகம் இருக்கிறது. அந்த நாட்களில் எல்லாம் தீர்க்கதரிசி மூலமாய்த்தான் ஆண்டவர் பேசுவார். அப்படி ஓதேதின் தீர்க்க தரிசனத்தை அன்றைக்கு ஆசா கேட்ட போது அவன் அப்படியே இருக்கவில்லை. தீர்க்க தரிசனம் கேட்டவுடன் அவன் செயல்படுவதை பாருங்கள். அவன் அங்கே கீழ்ப்படுகிறான். அவன் அந்த தீர்க்க தரிசனத்தை அவன் எவ்வளவு மதிக்கிறான் என்பதை பாருங்கள். ஆண்டவருடைய வார்த்தை வந்தவுடனே அதற்கு அவன் செயல்படுவதை பார்க்கிறோம். எனக்கு பிரியமான தேவஜனமே, உங்களை நோக்கி எத்தனை முறை ஆண்டவருடைய வார்த்தை வந்திருக்கிறது.
நீங்கள் செயல்பட்டு இருக்கிறீர்களா என்பதை இந்த வேளையில் சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை புதுப்பிக்க விரும்புகிறார். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, ஆண்டவரோடு உள்ள உறவில் எது எதெல்லாம் பாழடைந்திருக்கிறதோ, எது எது எல்லாம் ஒன்றுமில்லாமல் இருக்கிறதோ அதை எல்லாம் புதுப்பிக்க வேண்டிய நேரம் இது. இந்த நாளில் உங்களை ஒப்பு கொடுங்கள். இந்த மாதத்தில் இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கிறது. இந்த ஒரு வாரம் நீங்கள் உங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணித்து செபியுங்கள். ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் நான் எதுவெல்லாம் புதுப்பிக்க வேண்டும் என்று செபியுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். அன்றைக்கு ஆசா அந்த காரியத்தை செய்ய தவறவில்லை. அன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவன் செயல்பட்டான். இன்றைக்கும் நீங்களும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செயல்படுங்கள். இன்னும் அதிகமாய் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும்படியாய் அவர் சமூகத்தில் அமர்ந்திருங்கள். நல்ல மாற்றங்கள் உண்டாவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.